கிருஷ்ணகிரி விடுதலை செயற்குழு கூட்டம் நடைபெற்றது திருச்சியில் வக்போ வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி மத சார்பின்மையை காப்போம் என்ற மக்கள் எழுச்சி பேரணி வரும் ஜூன் பதினான்கில் நடக்க உள்ளது இப்பேரணிக்கு செல்வது குறித்து வீசி கட்சியின் கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதி சார்பில் செயற்குழு கூட்டம் தேவசமுத்திரம் அருகே உள்ள தனியார் ஹோட்டலில் நடந்தது ஒன்றிய செயலாளர் மாதையன் வரவேற்றார் தொகுதி பொறுப்பாளர் தியாகு தலைமை வகித்தார் மேலிட பொறுப்பாளர் ஜெயந்தி மாநில அமைப்பு செயலாளர் கோவிந்தன் முன்னாள் மாவட்ட செயலாளர் கனியமுதன் மண்டல துணை செயலாளர் மோகன் ஆசிரியர் கூட்டமைப்பின் மாநில அமைப்பாளர் தமிழ்மணி மகளிர் அணி மாநில அமைப்பாளர் ஜெயலட்சுமி மாவட்ட பொருளாளர் முனிராவ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இதில் மாநில தொடர்பாளர் பாவலன் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கி பேசினார் பின்னர் அவர் கிருஷ்ணகிரி மைய மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த செயற்குழு கூட்டம் நடந்தது மத்திய அரசு நடைமுறைப்படுத்திய வக்பு வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிராக மத சார்பின்மையை காப்போர் என்ற பேரணியை வீசி கட்சியின் சார்பில் நடத்த உள்ளோம் சார்பின்மை என்பது சட்டத்தால் பாதுகாக்கும் ஒன்று இந்த நாட்டை அரசியல் அமைப்பு சட்டம் வழிநடத்தி செல்கிறது அரசியல் அமைப்பு சட்டத்தை நீத்து போகும் வகையில் மத்திய அரசு வகுப்பு வாரிய திருத்த சட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளது தமிழக முதல்வர் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு வேறு யாருக்கும் இடமில்லை என்று சொல்லிவிட்டார் பாமக திமுக கூட்டணிக்கு வருவது அவர்களுடைய விருப்பம் ஆனால் இதில் திமுக உள்பட யாருக்கும் விருப்பம் இல்லை பாமகவின் செயல்பாடுகள் என்பது எல்லோருக்கும் தெரியும் நட்பு கேடாய் முடியும் யாருடன் அவர்கள் சேர்ந்தார்களோ அவர்களாலேயே அந்த கட்சி இரண்டாக பிளக்கப்பட்டுள்ளது விஜய் கட்சி ஆரம்பித்த தேர்தலை சந்திக்கவில்லை அதற்குள் அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் மற்ற கட்சி தலைவர்களை ஒருமையில் விமர்சிக்கின்றனர் ஆதவ் அர்ஜுனனின் முறையால் தான் அவராகவே எங்கள் கட்சியில் இருந்து வெளியேறிவிட்டார் தாங்கள் விஜய்க்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கிறோம் மாதவ் அர்ஜுனிடம் எச்சரிக்கையாக இருங்கள் இவ்வாறு மாவட்ட துணை செயலாளர் ராதாகிருஷ்ணன் போக்குவரத்து தொழிற்சங்க மாநில அமைப்பாளர் பொன்னுசாமி நிர்வாகிகள் அம்பேத் வல்லவன் சசிகுமார் ரகு ஜெகன் பீமா மணி பிரதாப் மாது ரஜினி சரவணன் சந்தீப் கணபதி ராஜேஷ் சாமவேல் வேலு லட்சுமணன் ராஜேந்திரன் சக்தி காதர் அருண் கோவிந்தராஜ் உள்பட பலர் கலந்து கொண்டனர் நகர செயலாளர் சரவணன் நன்றி கூறினார் வருகின்ற ஜூன் பதினாறு பதினான்காம் தேதி திருச்சிராப்பள்ளியில் மதச்சார் மின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணியை நடத்துவதற்கு இருக்கின்றோம் எமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த பேரணியை முன்னெடுத்திருக்கின்றார் அதன் அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களையும் பல்வேறு மண்டலங்களாக பிரித்து ஒருங்கிணைப்பு செயற்குழுவை நடத்த சொல்லி கட்டளை கட்டளையார் அதன் அடிப்படையில் அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு கிருஷ்ணகிரி மைய மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த செயற்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது ஒன்றிய அரசு நடைமுறைப்படுத்திய வப்பு வாரிய திருத்தச் சட்டத்திற்கு எதிராக இந்த மதச்சார்பின்மை காப்போம் என்கின்ற அந்த பேரணியை விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பிலே நடத்த இருக்கின்றோம் மதச்சார்பின்மை என்பது அரசமைப்பு சட்டத்தால் பாதுகாக்கக்கூடிய ஒன்று இந்த நாட்டை அரசமைப்பு சட்டம் வழிநடத்தி செல்கிறது அப்படிப்பட்ட அரசமைப்பு சட்டத்தை சீர்குலைக்கின்ற வகையில் அந்த சட்டத்தை நீர்த்து போகச் செய்கின்ற வகையில் ஒன்றிய அரசு பல்வேறு திருத்தச் சட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கின்றது அதில் ஒரு சட்டம்தான் வக்கு வாரிய திருத்தச் சட்டம் அந்த சட்டத்தை திருத்தி இன்றைக்கு நடைமுறைக்கு கொண்டு வந்து விட்டார்கள் ஆகவே இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு அந்த மதசார்பற்ற நாடை தான் இந்தியா வந்து உலகிற்கு ஒரு மாபெரும் குடியரசாக அறிவிப்பு செய்து இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்தின் ஊடாக வீடு போட்டு வருகிறது இதை வீழ்த்துவதற்காகத்தான் சனாதனத்தை முன்னிறுத்தி ஆட்சி நடத்தக்கூடிய பாரதிய ஜனதா ஒவ்வொரு சிறு அதாவது சட்டத்தை தீர்த்து கொண்டே வருகின்றார்கள் ஆகவே அதை முறியடிக்கின்ற வகையில் தமிழ்நாட்டில் ஒரு மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணியை நாங்கள் நடத்துவதற்கு திட்டம் இருக்கின்றோம் இந்த மக்கள் எழுச்சி பேரணி என்பது இந்தியா முழுமைக்கும் நடத்துவதற்கு தமிழ்நாடு ஒரு முன்னோடியாக இருக்கும் என்பதற்காகத்தான் தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் எல்லா ஒன்றியங்களிலும் எல்லா கிராமங்களிலும் மக்களை அணிந்திருக்க வருகின்றோம் அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த செயற்குழு நடைபெற்று வருகிறது உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.